Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 29 BF 9049 Bolero Maxitruck Plus power steering வண்டி வந்து 2017 மாடல், 3 ஓனரு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து உங்களுக்கு 23 மாதம் FC, 3 மாதம் இன்சூரன்ஸ் இருக்குது. இந்த டீட்டெயில் நீங்கள் ஆன்லைன்லேயே செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். வண்டி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து ரெக்கார்டு எல்லாமே கிளியராக கொடுத்துருவாங்க. எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர் வண்டியில் இருக்கிறதும் ஆர்சியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கோங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு மீடியமான கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் ரெண்டுமே உங்களுக்கு புதுசாக போட்டிருக்காங்க. உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு tractor, rotator, Tata Ace pickup, Dost எந்த வண்டியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கும் இந்த வண்டி ஏதாவது வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கும். சேனலை கான்டாக்ட் பண்ணிக்கணும், நீங்கள் வண்டி வாங்கிக்கலாம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா மட்டும் எடுத்துக்கலாம். வண்டிக்கு ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே செட்டாக வாங்கி கொடுத்துருவாங்க. ஸ்டெப்னி டயரோடு இருக்குது. தொட்டி கண்டிஷனும் பாருங்கள், தொட்டி பிளாட்ஃபார்மும் நல்லாயிருக்கு. நேரில் வந்து பார்த்துக்கலாம். நீங்கள் நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த மேக்ஸி ட்ரக் ப்ளஸ் வண்டியோட ரேட் வந்து 5,20,000 ரூபாய் தான் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் உங்களுடைய ட்ராக் கிளியராக இருந்து சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் தமிழ்நாடு ஃபுல்லாகவே இந்த வண்டிக்கு ஒரு 4.5 லட்ச ரூபாய் வரைக்குமே லிமிடெட் ஃபைனான்ஸில் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டியோட மைலேஜ் வந்து 15லேருந்து 17 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். இன்சைட்லேருந்து சீட்டுலேருந்து எல்லாமே கிளியராக இருக்குது. கிலோமீட்டரும் பார்த்துக்கலாம். 1,20,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டே எடுத்துக்கலாம். வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. வண்டியை ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்கும். அந்தளவுக்கு நல்லா தெளிவாக இருக்குது. எங்கே வண்டி எடுத்தாலும் நல்லா ட்ரையல் பார்த்து எல்லாமே தெளிவாக செக்அப் பண்ணிவிட்டு வண்டி எடுக்கிறது உங்களுடைய பொறுப்பு. வண்டி வந்து 2017 model Bolero Maxitruck Plus power steering, 3 owner. வண்டிக்கு 23 மாதம் எஃப்சியும் 3 மாதம் இன்சூரன்ஸ் தெளிவாகவே இருக்குது. 2 டயர் புதுசு, ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே கொடுத்துருவாங்க. வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துகிட்டு போயிடலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிகிட்டே வாங்க. உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம பண்ணி தருவோம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bolero Maxitruck Plus கொஞ்சம் குறைஞ்ச விலையில் லோ மாடலில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.